அனைவருக்கும் வணக்கம். நான் ஈரோடு மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். என் பேர் அபிராமி முனிராஜ். இந்த A L P வகுப்பை பற்றி ஒரு சில கருத்துக்கள் நான் உணர்ந்தவற்றை நான் கூறணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். கடந்த ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நான் இந்த ஃபீல்டில் இருக்கோம். பாரம்பரியம் வந்து ரெகுலராக நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், படிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். பட் இந்த A L P என்ன, லக்னம் வளருதுங்கிறாங்க அப்படின்னா என்ன அப்படிங்கிறது வந்து எனது நண்பர் அருணாச்சல பிரதேசத்துலேருந்து மிலிட்ரி ஆஃபீஸராக இருக்கார், ஏகேஆர் பாலசுப்ரமணியம். அவர் வந்து அக்கா நீங்கள் படிங்கக்கா அப்படின்னு சொன்னதுனால இதுக்குள்ளே வந்து இந்த வகுப்பை நான் படித்தோம். ஏன்னா பாரம்பரியத்தில் நிறையா விஷயங்கள் வந்து தெளிவாக இருந்தாலும் இன்னும் அக்யூரசி வேணும் அப்படின்னா நீங்கள் படிங்கக்கா அதை அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுனால இந்த வகுப்பை நான் சேர்ந்து படித்தேன். அப்படி படிக்கிறப்ப பார்த்தோம் அப்படின்னா நிறையா விஷயங்களுக்கு விடை கிடைத்தது. நிறையா விஷயங்கள், நிறையா கேள்விகள் வாழ்க்கையில் போயிட்டுருக்கிற நிறையா விஷயங்களுக்கு இது விடை கிடைத்தது. அதிலும் அதில் இருக்கிற ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் நிதானமாக, பொறுமையாக, எத்தனை கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு வந்து நிதானமாக ஆன்சர் பண்ணுறது, நம்மளை நிதானப்படுத்துறது, இது எல்லாமே ஒரு அருமையான ஒரு அனுபவமாக இருந்தது. கடந்த பதினஞ்சு இருபது நாட்களாக வந்து ஒரு அனு அருமையான அனுபவமாக இருந்தது. அதே போல் ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து ஒவ்வொரு கேள்விக்கும் அவரோட நேரங்களை ஒதுக்கி அதற்குண்டான பதில் அது சொல்கிறப்ப அது இன்னும் அழகாக இருந்தது. ரொம்ப ஒரு அருமையான வகுப்பு. அதே போல் அதில் நித்யா மேடம் எடுத்த கர்மா கிளாஸ் எல்லாம் வந்து அல்டிமேட், வேறு லெவலு. அந்த கர்மா கிளாஸ்லேயே நிறைய விஷயங்கள் உணர்ந்தோம். நம்ம வாழ்க்கையில் வந்து என்னென்ன நாம் தவறு பண்ணுறோம், நம்ம எதன் மூலம் இதை அனுபவிக்கிறோம், எதன் மூலம் நமக்கு இது சந்தோஷமாக இருந்தாலும் க துன்பமாக இருந்தாலும் எதன் மூலம் நாம் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தீர்மானிக்கப்பட்ட விஷயத்தை அவங்க எடுத்து உரைத்தது, குட்டி குட்டி கதைகளை சொன்னது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அருமையான த தருணம் அந்த வகுப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். மிகவும் துல்லியமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து இது ஏன் நடந்தது அப்படின்ற கேள்விக்கு இந்த A L P லக்னம் வளர வளர ஒவ்வொரு மாற்றங்களையும் நம்மளால உணர முடியுது. ரொம்ப அருமையான வகுப்பு. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறது ஐயா pothuvudaimoorrthy ஐயாவோட அந்த கருத்துக்கு வந்து ரொம்ப நம்ம தலை வணங்கணும். ஐயா அவங்க கற்றுக்கிட்ட அத்தனை விஷயங்களையும் மக்களுக்கு போய் சேரணும்னு அவர் இந்த அளவுக்கு பண்ணுறது ரொம்ப அருமையான விஷயம். அதில் உள்ள ஆசிரியர்களுக்கும் ஐயாவுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அனைவரும் சேர்ந்து இந்த வகுப்பை படிக்கணும். உணருங்கள். உணர்ந்து பார்க்குறப்ப தான் அதனோட, நான் சொல்கிறத விட நீங்கள் அந்த வகுப்பில் வந்து உணர்ந்து பார்க்குறப்ப உங்களோட வெற்றி வந்து இன்னுமே நம்ம தீர்மானித்து மெதுவாக நடக்கிறதுக்கான அனுபவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அருமையான வகுப்பு, ரொம்ப அருமையான வகுப்பு. மிக்க நன்றி.